Hello friends, welcome to my YouTube channel. So நேற்று வந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு SBOல வந்து. என்ன அப்டேட் அப்படின்னா இன்ட்ரோ போனஸ் பற்றியும் அப்புறம் சில பேர்த்துக்கு எரர் அந்த மாதிரி இதுக்கும் அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு ஒன்று பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிளாக் பர்சன் வந்து அன்பிளாக் ஆகிட்டு, இப்போ நிறைய பேத்துக்கு பிளாக் ஆகிடுச்சுல, அதாவது ப்ரொஃபைல் பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணவங்க எல்லாமே பிளாக்காக இருந்துச்சு. ஸோ இப்போ எல்லாத்துக்குமே அன்பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ குயிக்காக நீங்கள் வந்து ப்ரொஃபைல் பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணிவிட்டு பைசா மெயிலுக்கு அனுப்பிடுங்க, SBOவுக்கு மெயில் சென்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? இவங்களுக்கு வந்து ஒரு 10 நாள் வேலிடிட்டின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 10 நாளுக்குள்ளே நீங்கள் சீக்கிரம் சென்ட் பண்ணிடுங்க. அடுத்து வந்து மொபைல் நம்பர் எடிட் பண்ணாதவங்களுக்கு தனியாக வந்து ஒரு ஆப்ஷன் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மொபைல் நம்பர் எடிட் பண்ணுறவங்க வந்து வெயிட் பண்ணுங்கள், அதுக்கு ஒரு இது வரும், அப்போ நீங்கள் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்து மூணாவது வந்து இன்ட்ரெஸ்ட் போனதுக்கு வந்து தனியாக எல்லாத்துக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு இது கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொருத்தரும் டீம் கமாண்டர்ஸுக்கு கீழே வந்து அவங்க வீடியோ க்ரியேட் பண்ணி போட்டிருக்கிறாங்க. ஸோ அது ஒன்று. அப்புறம் நாலாவது வந்து பிளானு டீட்டெயில்ஸ் எல்லாமே அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணலாம், பார்க்கலாம் எப்போ வருது அப்படின்ட்டு. அடுத்த அஞ்சாவது வந்து இதை பற்றி உங்களுக்கு டீம் லீடர், உங்கள் டீம் லீடர் சொல்லினாங்கன்னா அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க. இல்லையா அப்படின்னா நீங்கள் நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணாலும் உங்கள் எல்லா டீட்டெயிலுமே தெரியும். ஸோ நோட்டீஸ் போர்டை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். அப்புறம் பேங்க் டீட்டெயில்ஸ், ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ் இப்போ அப்டேட் பண்ணாதவங்க அப்டேட் பண்ணிக்க சொல்லுங்கள். இப்போ ரெண்டாவது வந்து ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்கல்ல, ஸோ தேவைப்பட்டவங்க மட்டும் அதை எடிட் பண்ணிக்கோங்க. பேங்க் டீட்டெயில்ஸ் இருக்கும், அதை அப்படியே விட்டுருங்க. ப்ரொஃபைல் மட்டும் அப்படியே உள்ளே போய்ட்டு சப்மிட் கொடுத்துருங்க அந்த இது. அப்புறம் இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு வந்து லைவ் இருக்கும். சாயங்காலத்துக்கு மேலே ஒரு 7 மணிக்கு மேலே லைவ் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஸோ முடிஞ்சவங்க அதில் ஜாயின் பண்ணி கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் நானே எத்தனை தடவை ஒரு 7-8 தடவை கிட்ட நானும் லைனில் அட்டன் பண்ணியிருக்கேன். கேள்வி கேட்டிருக்கேன். பட் ஆனால் அதுக்கு பதில் வந்ததே இல்லை. ஸோ உங்களால் முடிஞ்சால் நீங்கள் எதாவது கேள்வி வேணும்னா கேளுங்க லைவில் போயிட்டு. அப்புறம் மெயில் சென்ட் பண்ணாதவங்க கண்டிப்பாக சென்ட் பண்ணிடுங்க. ஏன்னா சென்ட் பண்ணால் கொஞ்சம் நல்லதாக இருக்கும். அதனால் அந்த உங்களோட ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ் அந்த இதெல்லாம் போட்டு அப்புறம் சோசியல் மீடியா அக்கௌண்ட் எல்லாம் க்ரியேட் பண்ணணும்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் அனுப்பி விட்ருங்க, சரிங்களா? இதெல்லாம் அப்டேட்டு. சரி, ஸோ இப்போ நீங்கள் வந்து மந்த்லி ஒரு 10,000 ரூபா எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களோட வாலெட்டில் 10,000 10,000 மாதம் மாதம் வரும், சரிங்களா? ஸோ இது நம்ம வித்ரா பண்ணுறப்ப என்ன மாதிரி பிரியும்னா 3 இதாக பிரியும். ஒன்று இன்ட்ரோ போனஸு, அப்புறம் டிடிஎஸ், அட்மின் சார்ஜ். இந்த 3 இதாக பிரிஞ்சு தான் நமக்கு வந்து மொத்தம் 20% டிடக்ஷன் ஆகும், சரிங்களா? முதல்ல வந்து நம்ம கோல்டு டைமண்ட் இருந்தனால அதில் டிடக்ஷன் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. பட் ஆனால் இப்போ வந்து எல்லாத்துக்குமே ஒரே பிளான் அப்படின்றதுனால கண்டிப்பாக எல்லாருக்குமே 20% பிடிச்சிட்டு தான் வருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோ வித்ரா போட்டாலுமே 20% மைனஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு அமௌண்ட் வரும். அதை மட்டும் கணக்கில் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து இப்போ வந்து நீங்கள் மாதம் 10,000 வாங்குறீங்க அப்படின்னா உங்களோட அஃப்லேட் வாலெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறப்ப 10% இன்ட்ரோ போனஸ் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கழியும், சரிங்களா? அப்போ 10% இன்ட்ரோ போனஸ் கழியுங்கிறப்ப உங்களுக்கு எவ்வளோ வரும், அந்த அஃப்லேட் வாலெட் எவ்வளோ வரும்னா 9,000 உங்களோட வாலெட்டில் ஆட் ஆகும். இது வந்து அஃப்லேட் வாலெட்டுக்கு உங்களுக்கு வர்ற இன்கம், சரிங்களா? அஃப்லேட் வாலெட்டுக்கு உங்களுக்கு 9,000 ஆட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் அஃப்லேட் வாலெட்லேருந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வித்ரா பண்ணுறப்ப டிடிஎஸ் 5%-உம் அட்மின் சார்ஜ் 5%-உம் உங்களுக்கு சேர்ந்து மொத்தம் 10% ஆகுமா? 10% கழிச்சுன்னா அது உங்களுக்கு 10% கழிச்சுன்னா 8100 ரூவா வரும். பட் ஆனால் இது வந்து அதில் உள்ள அமௌண்ட் கழிச்சு தான் வரும். பட் இதில் வந்து டோட்டலாக 20% அப்படின்னு கழிக்கிறதுனால உங்களுக்கு வந்து 8000 ரூபா தான் வரும், சரிங்களா? நீங்கள் அதை மட்டும் கால்குலேட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க இதை மைனஸ் பண்ணி தான் உங்களுக்கு அஃபிலியேட் வாலெட்டில் போடுறாங்க. பட் இதிலே அவங்க கால்குலேட் பண்ணியிருக்கணும். பட் ஆனால் அதில் ஒரு சும்மா சம்திங் எரரா இல்லை அவங்க என்ன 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 இதில் சொல்கிறாங்க தெரியல. பட் நான் கேட்ட வரைக்கும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இது வந்து மொத்தத்தில் 20% கழிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் 10,000 ரூபாயில 20% கழிச்சா உங்களுக்கு 2000 ரூபா கழிஞ்சிரும். அப்போ மீதி உங்களுக்கு அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வர்றது வந்து 8000 ரூபா வரும், சரிங்களா? இது வந்து ஒரு ஆள் நீங்கள் மட்டுமே ஒர்க் பண்ணி உங்களுக்கு வர்ற இன்கம், சரிங்களா? 8000 ரூபா உங்களுக்கு மாதம் மாதம் வரும் டிடக்ஷன் போக. இதுவே உங்களுக்கு அது போக இதில் உங்களுக்கு வேறு என்ன பெனிஃபிட், நீங்கள் ஆளை சேர்த்திங்கன்னா இப்போ வந்து இன்ட்ரோ போனஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இன்ட்ரோ போனஸ் அப்படின்றது வந்து நம்ம ஒரு ஆளை ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்றதுனால நமக்கு வர்ற ஒரு இன்கம் தான் இன்ட்ரோ போனஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு தடவை தான் வருமா இல்லை எப்போ வரும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து லைஃப் டைம் அவங்க எப்போல்லாம் அவங்க இன்கம் எடுக்காங்களோ அப்போல்லாம் அவங்களுக்கு மந்த்லி மந்த்லி அவங்க வித்ரா போகிறப்ப எல்லாமே அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? இப்போ என்ன பெனிஃபிட் அப்படின்னா, உங்களுக்கு கீழே நீங்கள் ஒரு 5 பேர் அவங்களுக்கு கீழே சேர்த்தீங்க அப்படின்னா அவங்க மாதம் மாதம் 10,000 10,000 ஏர்ன் பண்ணுவாங்க, சரிங்களா? அவங்ககிட்டருந்து உங்களுக்கு எவ்வளோ வரும்னா 10% இன்ட்ரோ போனஸ் வரும். ஸோ அப்போ ஒரு ஆள்கிட்டருந்து நீங்கள் இப்போ 10% இன்ட்ரோ போனஸ் அப்படின்னு வச்சிங்கன்னா 1000 ரூபாய் வரும். அப்போ உதாரணத்துக்கு 5 பேர் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் பண்ணிங்கன்னா 5 × 1000 5000 ரூபாய். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து மந்த்லி நீங்கள் ரெஃபர் பண்ண ஆள்கிட்டருந்து உங்களுக்கு 5000 ரூபாய் வரும், சரிங்களா? இதுதான் இன்ட்ரோ போனஸ். இது வந்து உங்களுக்கு லைஃப் டைம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். ஆனால் முன்னாடி என்ன ஒரு இதுனா லெவல் இன்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து நம்ம கீழே உள்ளவங்க அவங்களுக்கு கீழே உள்ளவங்க நம்ம ஆள் சேர்க்கத்தாலும் நமக்கு இன்கம் வர மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ அப்படி இல்லை. ஒன்லி நீங்கள் டைரெக்டாக ஆள் சேர்த்தா மட்டும்தான் உங்களுக்கு இன்கம், டவுன்லைனில் ஆள் சேர்த்துருக்குன்னா உங்களுக்கு இன்கம் வராது. ஸோ வேறு ஏதாவது அதுக்கு ஆப்ஷன் கொண்டு வருவாங்களான்னு தெரியல, இல்லை ஏதாவது பெனிஃபிட் கொண்டு வருவாங்கன்னு தெரியல. பட் இப்போதைக்கு இது மட்டும் தான் இன்ட்ரோ போனஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது ஒன்று. அடுத்து அப்போ உங்களுக்கு வந்து மந்த்லி எவ்வளோ இன்கம் வரும்? சேலரி ஒரு 10,000 ரூபா வரும், இன்ட்ரோ போனஸ் ஒரு 5000 ரூபா. ஒரு 5 பேர் சேர்த்தீங்க அப்படின்னா இது நீங்கள் ரெஃபர் பண்ணுற பொறுத்து இருக்குது. நீங்கள் 5 பேர் சேர்த்துனா 5000 வரும், 10 பேர் சேர்த்துனா 10,000 ரூபா வரும், 20 பேர்னா அந்த இதுக்கெல்லாம் அமௌண்ட் வரும். ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு அமௌண்ட்டு வரும் உங்களோட இன்ட்ரோ போனஸ், சரிங்களா? அப்போ சேலரி 10,000, இன்ட்ரோ போனஸ் ஒரு 5000 சேர்த்து மொத்தம் உங்களுக்கு 15,000 ரூபா வரும். இது மாதம் உங்களுக்கு வர்ற இன்கம். ஸோ இதுதான் இன்ட்ரோ போனஸ். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்டு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன், சரிங்களா? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.